நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. எஸ்றா 4ஆம் அதிகாரம். மனித வாழ்க்கையில் நல்ல காரியங்கள் நாம் செய்ய நினைக்கும் போது நம்மிடத்தில் எந்த குறையும் இல்லாதபடிக்கு நாம் நம்மை கவனித்துக் கொள்ள வேண்டும். பயப்படாமல் கர்த்தருடைய காரியங்களை தைரியத்துடன் செய்ய வேண்டும் என்பதற்கு, அப்படி நாம் பயந்தால் நமக்கு எப்படிப்பட்ட தீமைகள் வரும் என்பதற்கு இந்த வேத பகுதி நமக்கு போதிக்கிறது. அதனால் இந்த வேத பகுதியை தியானித்து நாம் கற்றுக்கொண்டு நம் வாழ்க்கையை நாம் புரிந்து கொள்ளும் பொழுது நாம் வெற்றியுள்ள வாழ்க்கையை வாழ முடியும். இஸ்ரவேலர்கள் பாபிலோனிலிருந்து திரும்பி வந்து கர்த்தருடைய ஆலயத்தை கட்ட துவங்கினார்கள். முதலில் கர்த்தருக்கு பலிபீடம் கட்டினார்கள். ஆனால் அவர்கள் பயத்துடனே அதை செய்தார்கள் என்று 3ஆம் அதிகாரத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதே நிமித்தம் ஒரு தடை வந்தது, பிரச்சனைகள் வந்தது. அதாவது பயத்தின் ஆவி இவர்களை தொந்தரவு செய்ய தொடங்கியது. இஸ்ரவேலருக்கு விரோதமாக ரெகு, சிம்சாயி என்னும் புறஜாதியாரில் 2 பேர் எழும்பினார்கள். அவர்கள் கர்த்தருடைய தேவாலயத்தை கட்டும் பணிக்கு இடையூறாக அதை தடுத்து நிறுத்தும்படி அவர்கள் முயற்சி செய்தார்கள். அதாவது கோரேஸ் ராஜாவின் நாட்களில் துவங்கப்பட்ட காரியம் நிறுத்தப்பட்டது. அதை தொடர்ந்து செய்ய முடியாமல் போனது. இவர்கள் எழும்பி அந்த காரியத்திற்கு முட்டுக்கட்டை போட்டார்கள். இஸ்ரவேலர்கள் கட்டுமான பணி தொடங்கும் பொழுது பலிபீடம் கட்டி கர்த்தருக்கு பலிகளை செலுத்தி அவர்கள் தொடங்கினார்கள். அப்பொழுது கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு விரோதமான எதிரியான சத்ருவாய் இருந்த ரெகுவும் சிம்சாவும் இவர்கள் தங்களோடு பல ஜனங்களை கூட்டிக் கொண்டு செருபாபேலினிடத்திற்கும் யெசுவாவினிடத்திற்கும் போகிறார்கள். அங்கு போய், நீங்கள் கர்த்தருக்கென்று ஆலயம் கட்டுகிறீர்கள், நாங்களும் சேர்ந்து கட்டுவோம். முன்பான காலத்திலிருந்தே நாங்களும் கர்த்தருக்கென்று பலி செலுத்தி இருக்கிறோம், அதனால் உங்களோடு கூட சேர்ந்து நாங்களும் தேவாலயம் கட்டுவோம் என்று சொல்லி அவர்கள் வந்தார்கள். இப்படி அவர்கள் வந்த பொழுது யெசுவாவும் செருபாபேலும் ஏற்றுக்கொள்ளவில்லை. இல்லை, நாங்களே கர்த்தருக்கென்று தேவாலயம் கட்டுவோம், நாங்கள் உங்களை சேர்த்து கொள்ள முடியாது இந்த பணிக்கு என்று மறுத்து விட்டார்கள். அவர்கள் கர்த்தருடைய பிள்ளைகள் அல்ல, இஸ்ரவேலர்கள் அல்ல.
இப்படி இவர்களை வேண்டாம் என்று சொன்னதினால் அவர்கள் கோபம் அடைந்து மிகப்பெரிய ஒரு முக்கியமான காரியங்களை செய்தார்கள். இப்படி செய்ததினால் அவர்கள் கர்த்தருக்கென்று கட்டும் தேவாலய பணியை தடுத்து நிறுத்த முயற்சி செய்தார்கள். அது எப்படி என்றால், அவர்கள் ராஜாவுக்கு கடிதம் எழுதினார்கள். கடிதம் எழுதி, ராஜாவே, இப்படி இவர்கள் இந்த இடத்தில் அவர்கள் எருசலேமில் தேவாலயம் கட்டுகிறார்கள். ஆனால் எருசலேம் நகரம் எப்படிப்பட்டது என்று பாருங்கள். எருசலேம் நகரம் எப்பொழுதும் கலகம் உடையது. அங்கு இருக்கிறவர்கள் பிரச்சனை செய்யக்கூடியவர்கள். அங்கிருக்கிறவர்கள் அந்த பட்டணம் மிகவும் சரியில்லாத பட்டணம், கலகமும் பொல்லாப்புமான பட்டணம். நதிக்கு இப்பால் இருக்கிற உமக்கு இந்த தேவாலயம் கட்டப்பட்டால் நதிக்கு இப்பால் இருக்கிற இந்த பகுதிகளிலிருந்து உங்களுக்கு பகுதியும் தீர்வையும் வராது, உங்களுக்கு எந்தவித ஆயமும் வராது என்று இப்படியாக பலவிதமான கருத்துக்களை சொல்லி இவர்கள் தேவாலயம் கட்டும் பணியை தடுத்து நிறுத்த முற்பட்டார்கள். எருசலேமை குறித்து தவறாக பேசினார்கள். இப்படி அவர்கள் பேசி துன்மார்க்கமாய் நடந்து கொண்டார்கள். இதையெல்லாம் கேள்விப்பட்டு, அப்படி இந்த தேவாலயத்தை நீங்கள் கட்டும் பணியை அனுமதித்து விட்டால் இந்த ஜனங்கள் தேவாலயம் கட்டிய பின்பு அவர்கள் பகுதி, தீர்வை, ஆயம் இவைகளை கட்ட மாட்டார்கள். அது மட்டும் அல்லாமல் உமக்கு நதிக்கு இந்த பகுதியில் எந்தவித, இந்த பக்கத்தில் உங்களுக்கு எந்தவித லாபமும் இருக்காது, உம்முடைய ராஜ்யம் இங்க நடத்த முடியாது என்ற பொருளில் அவர்கள் அப்படி பேசினார்கள். இப்படியாக ராஜாவுக்கு கடிதம் எழுதினார்கள். இதை எடுத்து ராஜா படித்து பார்த்தார். ராஜாவுக்கு இந்த செய்தி போனது. அது மட்டும் அல்லாமல் ரெகுவும் சிம்சாயும் இன்னொரு காரியத்தையும் எழுதியிருந்தார்கள். நாங்கள் ராஜாவின் உப்பை தின்பதினால், அவரிடத்தில் வேலை செய்வதினால் நாங்கள் உம்மிடத்தில் விசுவாசமாக இந்த காரியத்தை உமக்கு தெரியப்படுத்துகிறோம். இங்கு தேவாலயம் கட்டும் பணி தொடங்கப்பட்டிருக்கிறது, அதை உடனே தடுத்து நிறுத்துங்கள் என்று மிகவும் வலியுறுத்தி கடிதம் எழுதினார்கள். இந்த செய்தி ராஜாவுக்கு, தரியு ராஜாவுக்கு கிடைத்தது. கிடைத்ததும் தரியு ராஜா அந்த கடிதத்தை ஏற்றுக்கொண்டு, துயரமான காரியம் என்னவென்றால், அந்த கடிதத்தை ஏற்றுக்கொண்டு ராஜா உடனே அவர்களுக்கு மீண்டுமாக பதில் கடிதம் எழுதுகிறார். நீங்கள் போய் அந்த தேவாலயம் கட்டும் பணியை தடுத்து நிறுத்தி போடுங்கள், இது என்னுடைய ஆணை, இது கட்டப்படக்கூடாது என்று ராஜா கட்டளையிட்டு விட்டார். ஆலோசனைக்காரனாகிய ரெகூவும் சிம்சாயும் செய்த தீமையான காரியமாய் இது இருக்கிறது. இதன் பின்பாக தேவாலயம் தரியு ராஜாவின் 2ஆம் வருஷம் மட்டும் கட்டப்படாமல் நிறுத்தப்பட்டது. இப்படி இந்த காரியம் நடைபெறுவதற்கு காரணம் என்ன? இஸ்ரவேலர்களின் பயமே காரணமாய் இருந்தது. அவர்கள் என்ன செய்தார்கள்? பயம் ஏன் பாவமாகிறது? அதாவது இஸ்ரவேலர்கள் கர்த்தரிடத்தில் விசுவாசம் வைத்து செய்திருக்க வேண்டும். நாம் கர்த்தருடைய கட்டளைகளின்படி நாம் பாபிலோனிலிருந்து திரும்பி இஸ்ரவேலுக்கு வந்திருக்கிறோம். நம்மை காப்பாற்றி கொண்டு வந்திருக்கிறார் கர்த்தர். அவருடைய ஆலய பணியை நாம் செய்கிறோம். அப்படி இருக்க கர்த்தரிடத்தில் விசுவாசம் வைத்து நாம் இந்த காரியத்தை செய்வோம். கர்த்தர் நிச்சயம் நமக்கு வெற்றி தருவார், காரியங்கள் நல்லபடியாக முடியும் என்று விசுவாசிக்காமல் அங்கிருந்த ஜனங்கள் நமக்கு தீமை செய்து விடுவார்கள் என்று பயந்தார்கள். அதாவது ஒரு காரியத்தை கவனிக்க வேண்டும். யோனா தீர்க்கதரிசியின் காலத்தில் யோனா ஐயா கூட நினிவேக்கு போக பயந்தார். பயம் என்பது கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு இருக்கிறது. பொதுவாக சில நேரங்களில் சிலர் பலர் என்று பயத்திற்கு விழுந்து விடுவார்கள். என்ன காரணம் என்றால், கர்த்தருடைய வார்த்தையின்படி வாழ நினைக்கிற பரிசுத்தமா வாழ்கிற ஜனங்கள் பாவத்திற்கு ஒதுங்கி வாழ்கிறோம். துன்மார்க்கரை சகித்து கொள்ள பழகி கொள்கிறோம். அந்த சகிப்புத்தன்மை சில நேரங்களில் பயமாக மாறிவிடுகிறது. இதை நாம் புரிந்து கொண்டு நம் மனநிலையை சரிப்படுத்தி கொள்ள வேண்டும். எந்தவித பயமும் நமக்குள் இருக்கக்கூடாது. பயம் இருந்தால் அந்த இடத்தில் விசுவாசம் இருக்காது. விசுவாசமே காரியங்களை நடப்பிக்கும், பயம் காரியங்களை நடப்பிக்காது. அதை தோல்வியில் முடித்துவிடும். கர்த்தருடைய பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் கர்த்தருடைய சித்தத்தை நிறைவேற்ற வேண்டும். அந்த காரியத்தை நாம் செய்யும் பொழுது, தேவ சித்தத்தை நிறைவேற்றும் போது அது முழுமையாக நடைபெறும் என்ற விசுவாசமும் நமக்கு தேவை. அந்த விசுவாசத்தோடு கூடிய விசுவாசம்தான் அடித்தளம், அஸ்திவாரம். அதன் மேல்தான் நாம் காரியங்களை நடப்பிக்க வேண்டும். ஒரு சிறு காரியத்தை கூட நாம் நினைத்து பார்க்கலாம். நாம் நடந்து போகும்போது அல்லது ஒரு காடு போன்ற பகுதிகளுக்கு செல்லும் போது ஒரு பூச்சி, ஒரு வண்டு பறந்து வந்தால் கூட அது நம்மை நோக்கி வரும் பொழுது நம் கையில் ஏதாவது ஒரு பொருளை வைத்து அதை விரட்டி அடித்தால் அது பயந்து ஓடி போகும். நாம் அது பறந்து வரும் பொழுது, ஒரு பூச்சி பறந்து வரும்போது நாம் அதை கண்டு பயந்து ஓடத் தொடங்கினால் அது நம்மை விரட்டத் தொடங்கும், நம்மை சுற்றி சுற்றி வரும். இப்படி ஒரு சிறு பூச்சிக்கு கூட நம்முடைய பயம் நாம் தோல்வியை கொடுத்து விடும். நாம் அதாவது ஒரு பூச்சியிடம் கூட, நாம் சிறு பூச்சியிடம் கூட தோற்று போவோம். இதிலிருந்து பயம் எவ்வளவு மோசமானது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். சாதாரணமாக மிருகங்களிடம் கூட இதை கற்றுக்கொள்ளலாம். பல மிருகங்கள் தைரியமாக எதிர்த்து காரியங்களை ஜெயித்து கொண்டு போய்விடும். பயப்படுகிற மிருகங்கள் அவைகள் மிகவும் தோல்வியையே சந்திக்கும். அதனால் புரிந்து கொள்ள வேண்டும், மயிலை போல பயந்த சுபாவம் நமக்கு இருக்கக்கூடாது. பயம் என்பது மயிலின் குணமாக இருக்கிறது. அதனால் அந்த பயத்தை விட்டு விடுவோம். பயம் நம்மை அழித்து விடும், வாழ்க்கையின் வெற்றிகளை தடை செய்து விடும், தோல்வியில் கொண்டு போய் விட்டுவிடும். பயம் கர்த்தருக்கு அருவருப்பானது. இதைவிட மிக முக்கியமான காரியம், பயம் பயங்கரமானது. பயத்தை கண்டு நாம் பயப்படுவது நல்லது. பயம் நம்மை வீழ்த்திவிடும். அந்த பயத்தை கண்டு நாம் எதிர்த்து நின்று அதை தோற்கடிக்க வேண்டும். பயத்தை எதிர்த்து நாம் தோற்கடித்தால் நாம் வெற்றி பெறலாம். கடைசி காலத்தில் அந்தி கிறிஸ்து வந்து அவன் ஜனங்களை பயமுறுத்தி தன்னை வழிபடும்படியாகவும் கர்த்தரை விட்டு பின்வாங்க செய்யும்படியாகவும் செய்வான் என்று வேதம் சொல்லுகிறது. வெளிப்படுத்தல் 19ஆம் அதிகாரத்தில் பயப்படுகிறவர்கள் என்று முதலில் அக்னி கடலுக்கு போகிற தகுதியுடையவர்கள் யார் என்று சொல்லும்போது முதல் வார்த்தை விக்கிரகாராதனைக்காரர் என்று சொல்லப்படவில்லை, அது பின்பாக தான் சொல்லப்படுகிறது. பயப்படுகிறவர்கள் என்று சொல்லப்படுகிறது. அப்படி என்றால் பயம் என்பது கர்த்தர் அருவருக்கிற காரியமா இருக்கிறது. கடைசி கால, அதாவது இந்த காலத்தில் வஞ்சனை இப்படிதான் வரப்போகிறது. பல அதிகாரங்கள் நம்மை பயமுறுத்தி அந்தி கிறிஸ்துவின் முத்திரையை வாங்க செய்யும். கட்டாயப்படுத்துவது, பயமுறுத்துவது இதெல்லாம் பிசாசின் சதி செயல். அவைகளை நாம் ஏற்றுக்கொள்ளக்கூடாது. பயத்தை குறித்து இன்னொரு காரியத்தை சொல்லலாம். பயம் என்பது என்ன? பயம் என்பது கடந்த கால நினைவுகளின் அடிப்படையில் எதிர்காலத்தில் நடந்து விடுமோ என்று நினைக்கிற ஒரு கற்பனையான ஒரு உணர்வு. பயம் என்பது நிஜம் அல்ல, அது ஒரு பொய். பொய்யனான சாத்தான் நம்மை வீழ்த்துவதற்கு பயன்படுத்துகிற ஒரு ஆயுதம். பயம் என்பது ஒரு வித பொய். கடந்த காலத்தில் நடந்த சம்பவங்களை நினைத்து கொண்டு எதிர்காலத்தில் இப்படியெல்லாம் நடந்து விடுமோ, இது போல நடந்து விடுமோ என்று நாம கற்பனை செய்து கொள்வது. அது நிஜமாக நடப்பதில்லை. நிகழ்காலம் என்றே அதற்கு இல்லை. பயத்திற்கு நிகழ்காலமே இல்லை. அப்படி இருக்க அந்த பயத்தை நாம் பிடித்து கொண்டிருப்பது முட்டாள்தனம். அதனால் எந்த காரியத்தையும் நாம் செய்துவிட முடியாது. பயம் நம்மை அழித்துவிடும். அது நம்மை கர்த்தரை விட்டு பின்வாங்க பண்ணும். அது கர்த்தரை மறுதலிக்க வைத்துவிடும். கர்த்தரை நித்திய ஜீவனை நாம் இழக்க அது காரணமாகிவிடும். அதனால் இப்பொழுதே பயம் என்ற உணர்வை நம் இருதயத்திலிருந்து எடுத்து போட்டு சுத்திகரித்துக் கொள்ள வேண்டிய காலமாயிருக்கிறது. இந்த வேத பகுதி மிகவும் மிக மிக தெளிவான ஒரு விளக்கமாயிருக்கிறது. எஸ்றா 3ஆம் அதிகாரமும் 4ஆம் அதிகாரமும் வெளிப்படுத்தல் 19ஆம் அதிகாரமும் படித்து பார்க்கலாம். அதே போல கிதியோன் ஐயாவின் சரித்திரத்தையும் பார்க்கலாம். பயப்படக்கூடாது என்பதற்கு அவருடைய வாழ்க்கையும் நமக்கு உதாரணமாயிருக்கிறது. ஆபிரகாம் ஐயா ஆதி காலத்தில் ஆரம்பத்தில் பயந்தார். தன் மனைவியை சகோதரி என்று சொன்னார். அதனால் அவருக்கு தீவினை தான் வந்தது. அதனால் அவருக்கு வந்த சோதனை மிகவும் பெரியது. இப்படிப்பட்ட காரியங்கள் துன்மார்க்கமாக தாராளமா அவமானப்படுத்தப்பட்டார்கள். பயந்தது நிமித்தம் பொய் சொன்னார்கள். பொய் சொன்னது நிமித்தம் அவமானம் வந்தது. பயம் பாவம் உடையது, பயப்படக்கூடாது. ஆதாம் ஏவாள் பாவம் செய்த போது முதல் முதலில் அவர்கள் பயந்து நடுங்கினார்கள். கர்த்தருக்கு பயப்படவில்லை. அவர்கள் பாவத்தின் நிமித்தம் அங்கு பயந்தார்கள். தாங்கள் பாவம் செய்து விட்டோமே என்ற குற்ற உணர்வினால் பயந்தார்கள். அதுவும் அசுத்தமான பயம்தான், பரிசுத்த பயம் அல்ல. பரிசுத்த பயம் என்பது கர்த்தர் நம்மோடு இருக்கிறார், அவர் நம்மை பார்த்து கொண்டிருக்கிறார், நான் அவருடைய கட்டளைகளை நிறைவேற்றுவேன், அவர் கர்த்தர், அவர் சொல்லிவிட்டார், அவருடைய வசனங்களின்படி நடப்பேன் என்று பயந்து நடப்பதுதான் பரிசுத்தமான பயம். கர்த்தர் கட்டளையிட்டு விட்டார், அதை நான் நிச்சயம் செய்வேன் என்று நாம் செய்கிறோம் அல்லவா? அதுதான் பரிசுத்தமான பயம். நம்முடைய அசுத்தமான பயங்களை, உலக பயங்களை எடுத்து போடுவோம். கர்த்தருக்கேற்ற பயத்தோடு கூட ஏசாயா 11:2 சொல்லப்பட்டிருக்கிற கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தை மட்டும் பெற்றவர்களாக பரிசுத்தமாய் வாழ்வோம். உலக பயங்கள் வேண்டாம், மரண பயம் வேண்டாம், வியாதியை குறித்து பயம் வேண்டாம், இயற்கை சீற்றங்களை குறித்து பயம் வேண்டாம். கர்த்தர் ஒருவரே நாம் பயப்படத்தக்கவர். நாம் அவருக்கு பயந்து நடப்போம், அவருக்கு மட்டுமே பயந்து நடப்போம். காலத்தை வென்று கர்த்தருடைய ராஜ்யத்தில் சேருவோம். நித்திய ஜீவனை சுதந்தரித்துக் கொள்வோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். மாரநாதா.